வணக்கம். சென்னைபத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளரிடம் பேசிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனரும் அகில இந்திய தலைவருமான டாக்டர் ஏ. ஹென்றி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கூட்டமைப்பின் 8வது தேசிய மற்றும் மாநில செயற்குழு பொறுப்பாளருக்கான தேர்தல் 30.11.2025 அன்று நடைபெற்றது. இதில் தேசிய குழுவிற்கு பொதுச் செயலாளராக ஜெயச்சந்திரன், செயல் தலைவராக கோவை செந்தில்குமார், நிர்வாக செயலாளராக அரியலூர் கிருஷ்ணகுமார், வளர்ச்சி செயலாளராக தி. மலை நரேஷ்சந்த், பொருளாளராக சிகரம் சந்திரசேகர் மற்றும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்கள் 2026 மற்றும் 2027 என 2 ஆண்டுகள் பதவி வகிப்பர் என்று கூறினார். சென்னை மற்றும் வளர்ந்து வரும் நகரங்களில் விரிவாக்கத்திற்கு எடுக்கப்பட்ட நிலங்கள் பற்றி சரியான முறையில் தகவல் தெரிவிக்கவில்லை. இது எங்களைப் போன்று தொழில் புரிவோருக்கு பாதிப்பாக உள்ளது. அதனை உடனடியாக சரியான முறையில் தெளிவுபடுத்த வேண்டும். எங்கள் தொழிலில் பத்திரப்பதிவுத்துறையில் அரசின் வழிகாட்டுதலை மீறி அனைத்து பிரிவுகளிலும் அரசு கட்டணத்தை விட அதிகமாக கட்டணம் செலுத்துமாறும் லஞ்சம் அதிகரித்துள்ளது. இந்த செயல் மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை உள்ளது. இது தொடர்பாக விளக்கம் கேட்டால் அனைத்திற்கும் பத்திரப்பதிவுத்துறையே காரணம் என்று கூறுகின்றனர். நல்லாட்சி நடத்தி வரும் தமிழக முதல்வருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற செயல் நடைபெறுகிறது. எனவே இதனை நேரில் சந்தித்து தெரிவிக்கலாம் என்றால் அதற்கு எந்த வழி என்று தெரியவில்லை. இது தொடர்பாக முதல்வருக்கு புகார் அளித்துள்ளோம் என்று கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அறிவார்ந்த ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு பயனுள்ள பல திட்டங்களை கொண்டு வந்தது. அந்த வகையில் கூட்டமைப்பினுடைய தலைவர் என்கிற முறையில் எனக்கு பொறுப்பும் கடமையும் இருந்ததுனால பல திட்டங்களை நான் வரவேற்று அரசுக்கு நன்றி பாராட்டியிருக்கிறேன். ஆனால் காலப்போக்கில் துவக்க காலத்திலே முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற போது அவர் சொன்ன வார்த்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி வாக்கு அளித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் சேர்த்து செயல் திட்டங்களை கொண்டு வருவதாகவும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஆனால் காலப்போக்கில் இந்த துறைகள் எப்படி இருக்குதுன்னா, தான் கொண்ட கொள்கைகளை நீர்த்து போய் அதை டைலூட் பண்ணிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, கோவை முழுமை திட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லையும் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் அனைத்து நகராட்சிகளிலுமே ஒருங்கிணைந்த முழுமை திட்டம் சொல்லி நிலங்களை வகைப்படுத்தி ஒரு திட்டங்களை தயாரிக்கிறார்கள். அந்த திட்டத்தில் எவையெல்லாம் குடியிருப்புக்கு உகந்தது, எவையெல்லாம் வணிக கட்டடத்துக்கு உகந்தது, எவையெல்லாம் ஃபேக்டரி இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனங்களை கட்டுவதற்கு உகந்தது, எவையெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு உகந்தது, எதிர்கால வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு பிற நகரங்களை இணைப்பதற்கான உள்வட்ட சாலை, வெளிவட்ட சாலை, இணைப்பு சாலைகள், கட்டச்சாலைகள், திட்டச்சாலைகள் என்று சொல்லி ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டு ஒரு முழுமை திட்டத்தை தயாரிக்கக்கூடிய பணியை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முன்னெடுக்கும். அந்த வகையில் நீங்க வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம்னு 1189 சதுர கிலோமீட்டர் வந்து இருக்குது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய நிலப்பரப்பளவு 1,30,058 சதுர கிலோமீட்டர். இந்த 1189 சதுர கிலோமீட்டருக்கு பிறகு சென்னையை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில உலகமயமாக்கல்ல, நகரமயமாக்கல்ல, நகரத்தை நோக்கி வெகு மக்கள் இங்க வேலை வாய்ப்புக்காக, கல்விக்காக, பொருளாதாரத்துக்காக இங்க சென்னையை நோக்கி வருகிறார்கள் என்கிற அடிப்படையில சென்னையை வந்து விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 8878 சதுர கிலோமீட்டருக்கு அரசு அடையாளம் கண்டு ஆணையை பிறப்பித்தது. ஆனால் அது நிர்வாக காரணங்களுக்காக அது குறைக்கப்பட்டு 5904 சதுர கிலோமீட்டர், அதாவது சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆர்கே பேட்டை அண்ட் பள்ளிப்பட்டு இரு தாலுகாக்கள் நீங்களாக மீதி உள்ள திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா செய்யூர் அண்ட் மதுராந்தகம் இரு தாலுகாக்களை நீங்களாக மீதி உள்ள செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் தாலுகா நீங்களாக மீதி உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளை அரக்கோணம் தாலுகாவையும் ஒருங்கிணைத்து 5904 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு சென்னையினுடைய பெருநகர வளர்ச்சி குழுமத்தை விரிவாக்கம் செய்தார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிற நகரங்களை டூ டயர் சிட்டின்னு சொல்லுவோம், இரண்டாம் நகரங்களை, அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, ஒசூர் மற்றும் மதுரை இந்த பகுதிகளை அடையாளம் கண்டு இதனை வந்து முழுமை திட்டத்துக்கு உட்படுத்தி சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் அரசு நல்ல நோக்கம், வரவேற்க வேண்டியது. எங்களுடைய கூட்டமைப்பும் அதை வரவேற்றது. ஆனால் கோவையில் தற்பொழுது முழுமை திட்டத்தை வந்து நிறைவேற்றி கடந்த 3, அதாவது ஆறாவது மாதம் 6 மாதங்களுக்கு முன்பாக அந்த முழுமை திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினார்கள். முழுமை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக அது என்ன நடைமுறைனா, அங்கே இருக்கக்கூடிய 1511 சதுர கிலோமீட்டருக்கு, ஒரு சதுர கிலோமீட்டர் 247 ஏக்கர், 1511 சதுர கிலோமீட்டருக்கு கோவையினுடைய புறநகரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வகையில முழுமை திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த முழுமை திட்டங்கள்ல என்ன ஒரு நகைச்சுவை வேடிக்கைன்னு பாருங்க. சர்வே நம்பர் 40ன்னு வச்சுக்கணும்னா 40ல 1 வந்து குடியிருப்பு பகுதியா, 40ல 2 வந்து விவசாய பூமியா. சிட்டிக்குள்ள 40ல 1 குடியிருப்பு பகுதி, 40ல 2 விவசாயம், 40ல 3 ஃபேக்டரி, 40ல 4 இன்ஸ்டிடியூஷனல் ஜோனு. இப்படி முரண்பாடாக தன் இஷ்டத்துக்கு தான் தோன்றித்தனமாக நகர் மற்றும் ஊரமைப்பு துறையினுடைய இயக்குநரகத்தினுடைய உதவி இயக்குநர்கள் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய கருத்துக்களை கேட்காமல், ஏன்னா ஒரு வரைவு மாஸ்டர் பிளானுக்கு முழுமை திட்டத்துக்கு ஒரு வரைவு தயாரித்தால் டிராஃப்டிங் பண்ணா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மூலமாக பொதுமக்களிடத்திலே கருத்து கேட்புக்கு உட்படுத்த வேண்டும். அது வந்து என்னன்னா O&S, அதாவது ஒப்பீனியன் அண்ட் சஜஷன். இந்த ஒப்பீனியன் அண்ட் சஜஷனுக்காக உட்படுத்தி அவர்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி பெற்று அந்த அடிப்படையில தான் அந்த நிலங்களை வகைப்படுத்தணும். ஏன்னா இந்த முழுமை திட்டம் வந்து 2041ஆம் ஆண்டிற்கானது. இன்னைக்கு 2025ல இருக்கிறோம். 2041ல என்னுடைய நிலம் எப்படி அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும், டெவலப் ஆகியிருக்கணும், எங்களுடைய நகரம் பிற நகரங்களோடு எப்படி இணைக்கப்பட்டிருக்க வேண்டும், இந்த நிலங்களினுடைய வளர்ச்சி, நகரத்தினுடைய வளர்ச்சி, மக்களுடைய குடியேறுதல், இதை பொறுத்து அந்த நகரத்தை வந்து கட்டமைத்திட வேண்டும். அங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த ஒப்பீனியன் அண்ட் சஜஷனுக்காக உட்படுத்தும் பொழுது அங்க இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் வாய் தகராறு ஏற்பட்டு கடைசியில பெஞ்சையும் சேரையும் இழுத்து போடுற அளவுக்கு அங்க கை சண்டை முட்டுகின்ற அளவுக்கு அங்க பிரச்சனைகள் மாறியது. அது கைவிடப்பட்டுடுச்சு. பப்ளிக்கோட ஒப்பீனியன் அண்ட் சஜஷன் கேட்கல, தேதி குறிப்பிடாம மீண்டும் ஒரு தினத்துல நடத்துறோம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. ஆனால் பொதுமக்களுடைய கருத்துக்களை கேட்காமலேயே அவர்கள் அந்த மாஸ்டர் பிளானுக்கான வரைவை, முழுமை திட்டத்துக்கான வரைவை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் பல முரண்பாடுகள் இருக்கிறது. சரி சார், இப்போ 40ல் 1 PR ஜோனாவும், அதாவது குடியிருப்பு பகுதியாகவும், 40ல் 2 விவசாய நிலமாகவும் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, 40ல் 1 ஒரு ஏக்கர் இருக்கும், 40ல் 2 ஒரு ஏக்கர் இருக்கும். 2 ஏக்கரை நாங்கள் நினைச்சு மனைப்பிரிவை ஏற்படுத்தணும்னா நாங்கள் அதை சம்மந்தப்பட்ட டிடிசிபியில் அப்ளை பண்ணி ரீகிளாசிஃபிகேஷன் சொல்லுவோம். அந்த நிலத்தை விவசாய நிலத்திலிருந்து குடியிருப்பு பகுதியாக மாற்றம் செய்வதற்கு நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்துறையை, வருவாய்த்துறையை அணுகணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அணுகணும், அங்கேருந்து டிடிசிபி ஹெட் ஆஃபீஸ் அணுகணும், ஹெட் ஆஃபீஸ்லேருந்து செக்ரட்டரியேட்டுக்கு போகணும், செக்ரட்டரியேட்லேருந்து மினிஸ்ட்ரேட்டுக்கு போகணும். அதன் பிறகு அரசாணை போடப்பட்டு அந்த நிலம் வகைப்பாடு மாற்றம் செய்யும். ஸோ இதுக்கு குறைந்தபட்சம் 6 மாத காலத்திலிருந்து 2 ஆண்டுகள் ஆகும் ஒரு நிலத்தை மாற்றம் செய்வதற்கு. ஸோ இப்படி முரண்பாடுகள் இருக்கிறது. அதனால் இதுக்கு மறுசீரமைப்பு குழு அமைத்து அந்த மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த அடிப்படையில் அந்த நிலங்களை வகைப்பாடு மாற்றம் செய்து கொடுங்கள் என்று சொல்லி முதல்வருக்கு நாங்கள் கடிதம் எழுதி கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இருக்கிறது. அது குறித்து அவர்கள் துறைக்கும் பரிந்துரைத்து அந்த கடிதத்தை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எங்களுடைய கோரிக்கை கிணத்தில் போட்ட கல்லை போல கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அது குறித்து எந்த தீர்வும் ஏற்படவில்லை. இதனால் அந்த கோவையினுடைய 1511 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் பெருமளவில் வந்து தங்களுடைய நிலங்களை குறித்து கவலை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அபிவிருத்தி செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெயரளவுக்கு அந்த வரைவு, முழுமை திட்டத்துக்கான வரைவு என்கிற பெயரிலே அந்த வரைவு தயாரிக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்த பிறகும் ஆனால் அங்கு இருக்கிற பொதுமக்களுக்கு அது பயனற்றவையாக இருக்கிறது. ஆகவே இந்த பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் வாயிலாக முதல்வருக்கு இந்த மாதிரி பல ஆயிரம் பேர் தினந்தோறும் கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இது சென்சிட்டிவ் இஷ்யூ, மக்களுக்கான ஒரு பிரச்சனை. அதை முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கணும், அரசு கவனத்தில் எடுத்துக்கணும், வீட்டு வசதித்துறை கவனத்தில் எடுத்துக்கணும், நகர்ப்புற இயக்குநரகம் வந்து இதை, நகர் ஊரமைப்புத்துறை டிடிசிபி வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு மறுசீரமைப்பு குழு அமைத்து பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்க பெற்று அவர்கள் அந்த நிலங்களை என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு துணை திட்டம், முழுமை திட்டத்தினுடைய வரைவு வெளியிட்டால் இந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணும். இல்லையெனில் எதிர்வரக்கூடிய 16 ஆண்டுகளுக்கு இந்த பொதுமக்கள் வந்து பெருமளவில் வந்து பாதிக்கப்படுவார்கள். இது போன்றுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகளிலும் இந்த வரைவு திட்டங்களினுடைய பிரச்சனைகள் இருக்கிறது. பொதுமக்கள் எங்களை போன்ற தொழில் முனைவோர்களுக்கான கூட்டமைப்புகள், சங்கங்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் தான் வரைவு தயாரிக்கணும். தான் தோன்றித்தனமாக, தன்னிச்சையாக, தன் இஷ்டத்துக்கு அவர்கள் நினைக்கின்ற அந்த புல எண்களுக்கு நினைக்கின்ற வகைப்பாடை போட்டு வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது வெகு மக்களினுடைய கருத்து. எங்கள் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொழில் முனைவோர்கள், கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையை முன்னெடுக்கின்ற பெரும்பான்மையானவர்களுடைய கோரிக்கையும் கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக வீட்டு வசதித்துறை, டிடிசிபி துறை, சிஎம்டிஏ துறைகள் இதனை கவனத்தில் கொண்டு பொதுமக்களிடமும் தொழில் முனைவோர்களிடமும் கருத்து கேட்க பெற்று பிறகுதான் இந்த முழுமை திட்டத்தை வெளியிட வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோளையும் கோரிக்கையும் முன்வைக்கிறோம்.
இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது புதிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.